வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்மள பல பேரும் கருவேப்பிலையுடைய ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்க அப்படின்னு யார்கிட்டயாவது போய் கேட்டோம்னா அவங்களும் கருவேப்பிலையாங்க, கருவேப்பிலை சாப்பிட்டா முடி கருகருன்னு வளரும் அப்படின்றத மட்டும் சொல்லுவாங்க. அந்த நன்மைகள் மட்டுமே கருவேப்பிலை நமக்கு கொடுக்கறது கிடையாதுங்க மக்களே. இன்னும் பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய கருவேப்பிலையை நம்ம அந்த உணவுகளை தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட மென்று விழுங்கி சாப்பிட வேண்டியது அவசியம். இந்த கருவேப்பிலை பல வியாதிகளை தீர்க்கும். கருவேப்பிலை உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஸோ கருவேப்பிலை இருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள், என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தி உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை வந்து இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை நன்கு சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் உங்களுக்கு நீங்கி போயிடும். அதாவது நீங்கள் உணவுகள் சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு கருவேப்பிலை இருக்கக்கூடிய நார் சத்து ஹெல்ப் பண்ணும். ஸோ உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். வயிறிலையும் உணவுகள் தங்காது, குடல்கள்லையும் உணவுகள் தங்காது. ஸோ இப்போ வயிறில் உங்களுக்கு வந்து உணவுகள் வந்து தங்கிடுச்சு அப்படின்னா அது செரிக்கவே இல்லை அப்படின்றது அர்த்தம். அப்போ உங்களுக்கு வந்து குமட்டல், தலை சுற்றல் ஏற்படும், வாந்தி, மயக்கம் மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளையுமே கருவேப்பிலை சரி பண்ணிடும். அதே போல் உணவுகள் செரிமானம் ஆனதுக்கப்புறம் கழிவுகள் வந்து குடல்களை தேங்கி விடாமல், சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் எளிமையாகவே மலத்தை எல்லாம் வெளியேற்றி கொண்டு செரிமான மண்டலத்தையே வலுப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் கருவேப்பிலை உதவிகரமாக இருக்கும். புற்றுநோய் தொடர்பான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ளே கொண்டிருக்கு. இதை நம்மளுடைய உடலுக்கு மேலே அரைத்து பயன்படுத்தணும் அப்படின்னாலும் உணவில் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலுமே தோல், வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் நமக்கு வெகுவாக குறைஞ்சு போயிடும். உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் தாக்கல்கள் எல்லாமே நமக்கு சரி பண்ணப்படும். ஸோ அதாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது உடல் உள்ளுறுப்புகளில் எப்படிப்பட்ட புற்றுநோய்களுமே நமக்கு ஏற்பட்டு இருக்காது. ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய புற்றுநோய் செல்களை நீக்கிவிடக்கூடிய ஆற்றல் கொண்டது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கருவேப்பிலை. ஸோ இதில் இருக்கக்கூடிய வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் குறிப்பாக என்ன பண்ணும் அப்படின்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களுக்கு எதிராக போராட ஆரம்பிக்கும். அதனால் உடல் மேலில் நமக்கு ஏற்படக்கூடிய தோல் சார்ந்த இந்த ஸ்கின் கேன்சர்ஸ், தோல் சார்ந்த புற்றுநோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும், உடல் உள்ளுறுப்புகளில் எந்த பகுதிகளிலுமே வீக்கம் ஏற்படாமல் எங்கேயுமே வந்து புற்றுநோய் செல் பரவல் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கும் கருவேப்பிலை நமக்கு உதவிகரமாக இருக்கும். சொரியாசிஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் சில பேருக்கு வந்து ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலையும் பரம்பரை காரணங்களாலையும் சொரியாசிஸ் ஏற்படக்கூடிய நோய் வந்து ஏற்படும். இது ஒரு தோல் சார்ந்த குறைபாடு. இந்த குறைபாட்டை க்யூர் பண்ணுறதுக்கு கடுகு எண்ணெயை சிறப்பாக பயன்படுத்துவாங்க.
ஸோ அதுக்கு பதிலாக அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், கருகு எண்ணெயும் பயன்படுத்திக்கலாம். உணவுகளில் நீங்கள் கருவேப்பிலையை சேர்த்து அதை நல்லா நீங்கள் மென்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தோல் சம்மந்தமான நோய்கள் உங்களுக்கு முதல்ல அணுகவே அணுகாது. ஸோ அதுக்காக தான் இந்த ட்ரீட்மெண்ட்டு. இப்போ நீங்கள் அனிமியா, அதாவது நீங்கள் சொரியாசிஸ் மட்டும் கிடையாது. ஸோ எந்த விதமான தோல் சார்ந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா முன்னாடியே கருவேப்பிலையெல்லாம் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அது தோள்களுக்கு வலு கொடுத்து தோள்களில் எந்த விதமான கேன்சர் செல்ஸுமே அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கும். ஸ்கின் டிசீஸ் எதுவுமே உங்களுக்கு வராமல் பாதுகாக்கும். சொரியாசிஸ் மட்டும் கிடையாது, தோள்களில் தோல் சார்ந்த எந்த விதமான நோய்களுமே உங்களுக்கு ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு கருவேப்பிலை ஹெல்ப் பண்ணும். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம அடர்த்தியாக கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பெறுவதற்கெல்லாம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது இன்றைய காலத்தில் பலருக்கும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக வந்து போயிடுச்சு. ஏன்னா பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுவது பிரச்சனை இருக்குது, முடியில் வந்து பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இளம் வயசுலேயே முடி நரைத்து விடுவது, இளம் வயசுலேயே பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு அதிகம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை நம்மளுடைய உணவுகளை தொடர்ந்து சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாரத்தில் ஒரு தடவை கருவேப்பிலை சட்னியாகலாம் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். கருவேப்பிலை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரீங்க அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் இளம் வயதுலேருந்தே சாப்பிடும்போது உங்களுடைய முடி வந்து எப்போதுமே அடர்த்தியாக கருகருவென்று இருக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம், தலைமுடி சார்ந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் கருவேப்பிலை சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு நீண்ட காலம் வந்து அது எடுத்துக்கும் அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு. இல்லைனா நீங்கள் கருவேப்பிலையை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு விரைவில் அந்த முடி கொட்டுறது, பேன் பொடுகு தொல்லை, முடி வந்து கருமையாக கருமையாக இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் போக ஆரம்பிச்சுட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். குறிப்பாக முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதுக்கு ஊட்டச்சத்துக்களை கருவேப்பிலை கலந்த அந்த தேங்காய் எண்ணெயோ அல்லது நீங்கள் கருவேப்பிலை உணவுகளை சாப்பிடும் போது அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே கிடைச்சி தலைமுடி சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுமே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள், ரத்த சிகப்பணுக்கள் ரெண்டுமே கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். ரத்த வெள்ளையணுக்கள் குறையும் போது நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், ரத்த சிகப்பணுக்கள் குறையும் போது அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் ரத்த சிகப்பணுக்கள் குறையும் போது இந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைஞ்சிரும். ஸோ இப்போ ஹீமோகுளோபின் தான் நம்முடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணுது. ஸோ அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னா வாந்தி, மயக்கம், தலை சுற்றல், உடல் பலவீனம், உடல் வந்து நமக்கு கவனம் இல்லாமல் போகிறது, உடல் வந்து வலிக்கிறது, இந்த மாதிரி அதிகமான அனிமியாவுக்கான அறிகுறிகளை நம்ம அட்டாக் பண்ணிடும். ஸோ சோர்ந்து தான் நம்ம காணப்படுவோம். ஸோ அதனால் நீங்கள் வளமான உள்ள இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது இரும்புச்சத்து பற்றாக்குறை நீக்கப்படும் போது ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் கிடைக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் நமக்கு கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ப்ராப்ளத்தை நம்ம விடுபட்டுடலாம். அதுக்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கணும். ஏன்னா கருவேப்பிலையில் ரத்த சோகை நீக்கக்கூடிய இரும்புச்சத்து இருக்குது. கருவேப்பிலை இலைகளை அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைனா உணவுகளை சேர்த்து எடுத்துக்கலாம், பொடிகளாக கூட பயன்படுத்தலாம். எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இரும்புச்சத்து கிடைக்க ஆரம்பிச்சு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தும், மீண்டும் வராமல் தடுக்கும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கும். ரத்தம் தொடர்பான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது. விஷக்கடி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேன், பூரான், தேனி, விஷவண்டுக்கள் இதெல்லாமே அதிகமாக இருக்குது. இவற்றினால் கடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள் அந்த பூச்சிகளினுடைய நச்சு ரத்தத்தில் கலந்து இன்ஃபெக்ஷன்ஸு, ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏற்படுத்தலாம். ஸோ இதுக்கு உடனடியாக நம்ம சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் பரவ நம்மளுடைய உடலில் பரவக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸு, அந்த நச்சுக்கள் வந்து ஓரளவு தான் நமக்கு வந்து முறிய ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷங்கள் நம்மளுடைய உடலில் விரைவாக பரவி அலர்ஜியையும் நச்சுக்கள் வந்து நமக்கு உடனே பரவாமல் தடுக்கிறதுக்கான அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நமக்கு அந்த கருவேப்பிலை செய்யுமே தவிர முழுவதுமாக அந்த விஷயத்தை நமக்கு நீக்காது. ஸோ உடனே நமக்கு அலர்ஜி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உடனே நம்ம அந்த கருவேப்பிலை வந்து என்ன பண்ணணும்னா சாப்பிட்டோம் அப்படின்னா அது நச்சுக்கள் வந்து ரத்தத்தில் வந்து ஒவ்வாமை ஏற்படுத்தாது. இந்த கருவேப்பிலை இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து ரத்தத்தில் கலந்து அந்த நச்சுக்கள் வந்து ஒவ்வாமை ஏற்படுத்தாமல் பாதுகாக்கும். உடனே நம்ம மருத்துவமனைக்கு சென்று அதுக்கான மருத்துவத்தை பார்த்து விடணும். கருவேப்பிலை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அந்த நச்சு முறிஞ்சு போயிடும்னு நினைக்கக்கூடாது. அது ஒரு தவறான கண்ணோட்டம். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நீரிழிவு நமக்கு வந்து இருக்குது அப்படின்னா நம்மளோட ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து அதிகமாக இருக்குன்றது அர்த்தம். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கணும். கருவேப்பிலை வந்து இதில் நார் சத்து கொண்டு இருக்குது. இதில் வந்து கார்போஹைட்ரேட்டுகள் கிடையாது. ஒருவேளை கார்போஹைட்ரேட் இருந்தால் தான் உங்களுக்கு அது வந்து ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்திடும். அப்படியெல்லாம் இதில் இல்லை அப்படின்றதால கருவேப்பிலை வந்து உடனே உங்களுடைய ரத்தத்தில் கலந்து கசப்பு தன்மையை கொண்டிருக்கிறதால உடனே உங்களுடைய ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். கருவேப்பிலை அப்படியேவும் நீங்கள் பச்சையாக எடுத்துக்கலாம், உணவுகளை சமைத்தும் சாப்பிடலாம், பொடியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் எப்படி எடுத்துக்கிட்டாலுமே அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கெல்லாம் கருவேப்பிலை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே கருவேப்பிலை முறையாக உங்களுடைய உணவுகளை சேர்க்க பழகுங்க. தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. சுகர் ப்ராப்ளம் தினமும் இருக்கக்கூடிய சுகர் தினமும் உங்களுக்கு வந்து கருவேப்பிலை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க. ஸோ மற்றவங்க வந்து அடிக்கடி உணவுகளை சேர்த்து சாப்பிட ஆரம்பிங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது கருவேப்பிலை சட்னியாக கூட எடுத்துக்கோங்க. தொடர்ந்து கருவேப்பிலை பயன்படுத்தி அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.